தமிழக முதல்வர் அம்மா செல்வி Jeyalalitha அவர்களை இவ்வாறே சுயநினைவில்லாமல் வைத்து அடுத்த ஆட்சி அரசனையில் அமர ஆசைப்படுகின்றார் சசிகலா நடராஜன். இந்த சர்ச்சையான தகவலை நேற்றைய தினம் டெல்லியில் மீடியா முன்னிலையில் கதைத்த சசிகலா புஷ்பா என்பவர் அறிய தந்திருக்கின்றார். மேலும் அவர் கூறுகையில், அம்மா Jeyalalitha அவர்களே ஆட்சியில் அமர வேண்டும், ஆனால் இடையில் முட்டுக்கட்டையாக நிற்கும் சசிகலா நடராஜன் அவர்கள் இதற்கு தடையாக இருக்கின்றார். அவர்கள் கையில் கோடிக்கணக்கில் பணமும் இருக்கின்றது. இது குறித்து சிபிஐ விசாரணை நடக்க வேண்டுமென்று மேலதிகமாக தன் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தார் சசிகலா புஷ்பா அவர்கள். முதல்வர் அம்மா அவர்களை அவரின் உறவினர்களால் பார்க்க முடியவில்லை, அரசியல் பிரபல்யங்களால் பார்க்க முடியவில்லை, ஏன் ஆளுநரால் கூட பார்க்க முடியவில்லை. இருப்பினும் ஒரே ஒரு நபர் தினமும் பார்த்து வருகின்றார். அவர் யார் என்று விசாரிக்கையில் திருமதி சசிகலா அவர்கள் என்பது தெரிய வருகின்றது. அப்படிப்பட்ட திருமதி சசிகலா நடராஜன் யார் என்று பார்க்க போனால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுகளில் அம்மா Jeyalalitha அவர்கள் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கும் பொழுது அவரின் நிகழ்ச்சிகளை வீடியோ கவரேஜ் செய்தவர்தான் இந்த சசிகலா நடராஜன். அவ்வாறு ஆரம்பமான இவர்களின் நட்பு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மறைவுக்கு பின் அம்மா Jeyalalitha அவர்கள் முதல்வராவதற்கு பெரிதும் உதவியாக இருந்த காரணத்தால் நெருங்கிய உயிர் நண்பிகளாக மாறினார்கள். இன்று கூட வைத்தியர்கள் வைத்தியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது கண் திறந்த அம்மா Jeyalalitha அவர்கள் எங்கே சசி என்று கேட்டதாகவும் அதைக் கண்டு வைத்தியர்களே கண்கலங்கி அழுததாகவும் தகவல் தெரிய வருகின்றது. இருப்பினும் இருபது நாட்களுக்கு மேலாக ஒரு விஷயத்தை மூடி மறைத்து வருகின்றார்கள் என்றால் பயமான பதட்டச் சூழ்நிலை உருவாகி வருகின்றது. ஆனால் பொறுமையாக காத்திருப்போம். நல்ல செய்தி விரைவில் வரும். அதை எங்கள் சேனல் உங்களுக்கு உடனடியாக அறியத்தரும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காத்திருக்கவும். நன்றி, வணக்கம்.